ஸோ யார் ஒரு ஆள் கான்சியஸாக டெசிஷன் எடுத்து நேற்று யோசித்த மாதிரி இன்றைக்கி யோசிக்காமல், நேற்று ஃபீல் பண்ண மாதிரி இன்றைக்கி ஃபீல் பண்ணாமல், நேற்று சாய்ஸ் மேக் பண்ண மாதிரி இன்றைக்கி சாய்ஸ் மேக் பண்ணாமல், நேற்று ஆக்ஷன் எடுத்து வைக்க வைக்கிற மாதிரி இன்றைக்கி எடுத்து வைக்காமல் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்களோ அவங்களுடைய ஃப்யூச்சர் டிஃப்ரெண்ட்டாக க்ரியேட் ஆகுது. இப்போ இதுக்கும் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கும் என்ன connection? Law of attraction use பண்ணும்போது நம்ம ஒவ்வொரு டைமும் கான்சியஸாக டெசிஷன் மேக் பண்ணுறோம், ஒரு முடிவு எடுக்கிறோம். இனிமேல் நம்மளோட லைஃப் எப்படி இருக்கக்கூடாது, ஓகே நான் இனிமேல் பாசிட்டிவாக இருக்க போகிறேன். Welcome back guys. நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோஸும் உங்களால் பார்க்க முடியும். ஒவ்வொரு வீடியோவுமே உங்களோட லைஃப் வந்து டெவலப் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணுறது அப்படின்ற எல்லா ப்ராக்டிஸையும் நம்ம இந்த சேனலில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இதில் நம்ம இந்த சேனலில் ப்ராப்பராக ஒரு விஷயம் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ மண்டே, வெனஸ்டே, ஃப்ரைடே வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி அதை எப்படி ஃபாலோ பண்ணுறதுன்னு நார்மல் கண்டென்ட்ஸ், ப்ராக்டிஸ் அந்த மாதிரிலாம் வரும். அண்ட் அது போக வீக்லி மீதி ஒரு டூ டேஸ் வந்து டியூஸ்டே அண்ட் தேர்ஸ்டே வந்து புக் ரிவ்யூ. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ புக்கை வந்து ரீட் பண்ணி ரிவ்யூ மாதிரி கொடுங்க அப்படின்னு. ஓகே, அதில் அதில் இது புக் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இதில் எந்த புக் பற்றி பார்க்க போகிறோம்னா the greatest secret. So நிறைய பேர் வந்து சீக்ரெட் புக் வந்து படிச்சிருப்பீங்க. அது ரொம்பவே ஃபேமஸ் ஆயிருந்துச்சு. அந்த புக் படித்து தான் வேர்ல்டு வைடாக அந்த லா ஆஃப் அட்ராக்ஷனாக என்ன, நம்ம திங்கிங்க்கு இவ்வளோ பவர் இருக்கா அப்படின்ற விஷயம் எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதை படித்து நிறையா பர்சனுடைய லைஃப் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு. ஸோ அதே ஆத்தர் தான் அடுத்து the greatest secret அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரைட் பண்ணியிருக்காங்க. அந்த சீக்ரெட் புக்கில் அவங்க அந்த ஆத்தர், ஓ நம்ம திங்கிங்க்கு இவ்வளோ பவர் இருக்கா, நம்மளோட ஃபீலிங்ஸுக்கு இவ்வளோ பவர் இருக்கா, நம்மளோட சப்கான்சியஸ் மைண்டுக்கு இவ்வளோ பவர் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அதை புக்காகவும் ஒரு வீடியோவாகவும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி இந்த புக்கில் ஒரு விஷயம் அவங்க தெரிஞ்சுக்கிட்டு, ஸோ இந்த புக் எழுதுறதுக்கு முன்னாடி அவங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு அதை அவங்க ப்ராக்டிக்கலாக ஃபாலோ பண்ணி அவங்க ஒரு ட்ரூ ஹாப்பினஸ் எக்ஸ்பிரஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் இந்த புக்கை வந்து ரைட் பண்ணியிருக்காங்க. ஓகே, இது என்ன புக் அப்படின்னா the greatest secret. இது எதை பற்றி சொல்லியிருக்காங்க? கான்சியஸ்னஸ். ஸோ இதை வந்து நமக்கு சீக்ரெட் புக்னாலே தெரியும், நமக்கு ஒரு ஒரு க்யூரியாசிட்டி கிரியேட் பண்ணி ஆரம்பத்தில் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நம்மளை அப்படியே அழகாக அப்படி கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் என்ன விஷயம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. நான் அவங்க வந்து உங்களுக்கு ஓப்பனாகவே ரிவீல் பண்ணிடுறேன். அதில் எதை பற்றி சொல்லியிருக்காங்கன்னா கான்சியஸ்னஸ். அதை வந்து ஃபுல்லாக அவேர்னஸ் அப்படின்ற ஒரு டேர்ம் யூஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. அவேர்னஸ், நம்ம அவேர்னஸாக இருக்கிறது தான் ட்ரூவான ஹாப்பினஸ். அதை நம்ம எல்லாருமே சஃபரிங் எல்லாமே ஃபேஸ் பண்ணியிருப்போம். எல்லாமே நெகட்டிவ் எமோஷன்ஸ் அப்பப்போ லைஃப்பில் ஒரு சில சில பேர் வந்து அடிக்கடி ஃபேஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அவ எல்லாருமே நான் அதை நம்ம கோ த்ரூ பண்ணியிருப்போம். அந்த நெகட்டிவான ஒரு விஷயம் நம்ம யார் அப்படின்றத நம்ம என்னைக்கு தெரிஞ்சுக்கிறோமோ அன்னைக்கு இந்த சஃபரிங் எல்லாமே எண்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் அந்த ட்ரூ ஹாப்பினஸ் தான் நமக்கு கண்டினியூ ஆகும். ஃபுல்லாகவே அந்த கேப்பே இல்லாமல் அந்த ட்ரூ ஹாப்பினஸ் கண்டினியூ ஆகும்.
அப்படின்னு ஒரு விஷயம் வந்து இந்த புக்கில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ நிறையா கான்சியஸ்னஸ் சம்மந்தப்பட்ட புக் இருக்குது. அதில் ரொம்ப ஈஸியாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி இந்த புக்கில் சொல்லியிருப்பாங்க. ஸோ மற்ற புக்கை கம்பேர் பண்ணும்போது எல்லாருக்குமே நார்மல் பீப்புள்ஸ் எல்லாருக்குமே இந்த விஷயம் புரியும். ஓகே, இந்த கான்சியஸ்னஸ் தான் இதான் போல், அவேர்னஸ் தான் இதான் போல் அப்படின்ற மாதிரிலாம் புரியும். ஓகே, அதில் நம்மளுடைய ட்ரூ செல்ஃபை நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த ட்ரூ செல்ஃபை கண்டுபிடிச்சோன்னா அதுக்கு ஹாப்பினஸ் வரும். ஸோ இதுக்கு பேர் வந்து நிறையா பேர் வச்சிருக்காங்க. செல்ஃப் ரியல் அந்த புக்கில் போட்டிருக்கதான் நான் சொல்கிறேன். செல்ஃப் ரியலைசேஷன் பேர் வச்சிருக்காங்க, என்லைட்மெண்ட்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி நம்மளுடைய ட்ரூ செல்ஃபை கண்டுபிடிக்கிறதுக்கு பேர் தான் இந்த மாதிரியான ஒவ்வொரு பேராக வச்சு சொல்கிறாங்க. அது நமக்கும் பாசிபிள். ஏன் அப்படின்னா அதுதான் நம்மளோட ட்ரூ செல்ஃப். நம்ம வந்து அதை நம்ம தேடி போகல, அந்த அவேர்னஸாக கான்சியஸ்னஸை வந்து நம்ம தேடி போகல, அதுதான் நம்ம, அது ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்குது. அதை நம்ம மறந்துட்டோம். இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம அதை மறந்துட்டோம். மறந்துட்டு இந்த மைண்டுடைய கண்ட்ரோலில், அவுட்டர் வேர்ல்டுடைய கண்ட்ரோலில் நம்ம அப்படியே லிவ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும், கான்சியஸாக இருக்கணும் அப்படின்னு ஒரு சில ப்ராக்டிஸ் வந்து அதில் சொல்லியிருக்காங்க. ஓகே, அது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஸோ இது அந்த கான்சியஸ்னஸ் ரொம்ப ரொம்ப அந்த கான்சியஸ்னஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதனால இது சம்மந்த கான்சியஸ் இந்த கான்சியஸ்னஸுக்கும் மேனிஃபெஸ்டேஷனுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. இதை வந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன்னா என்ன, ஏன் இதை யூஸ் பண்ணி பீப்புள் நிறையா பீப்புள்ஸ் வந்து சேஞ்ச் ஆகுறாங்க. ஒன்றும் இல்லை, இவ்வளோ நாள் சப்கான்சியஸ் மைண்ட் கண்ட்ரோல் பேச்சு கேட்டு லிவ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவங்க லைஃப் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இப்போயும் இருக்கும், ஃபியூச்சர்லேயும் அதே மாதிரி தான் அந்த விஷயம் இருக்கும். ஸோ யார் ஒரு ஆள் கான்சியஸாக டெசிஷன் எடுத்து நேற்று யோசித்த மாதிரி இன்றைக்கி யோசிக்காமல், நேற்று ஃபீல் பண்ண மாதிரி இன்றைக்கி ஃபீல் பண்ணாமல், நேற்று சாய்ஸ் மேக் பண்ண மாதிரி இன்றைக்கி சாய்ஸ் மேக் பண்ணாமல், நேற்று ஆக்ஷன் எடுத்து வைக்க வைக்கிற மாதிரி இன்றைக்கி எடுத்து வைக்காமல் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்களோ அவங்களுடைய ஃப்யூச்சர் டிஃப்ரெண்ட்டாக க்ரியேட் ஆகுது. இப்போ இதுக்கும் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கும் என்ன connection? Law of attraction use பண்ணும்போது நம்ம ஒவ்வொரு டைமும் கான்சியஸாக டெசிஷன் மேக் பண்ணுறோம், ஒரு முடிவு எடுக்கிறோம். இனிமேல் நம்மளோட லைஃப் எப்படி இருக்கக்கூடாது, ஓகே நான் இனிமேல் பாசிட்டிவாக இருக்க போகிறேன், நான் இனிமேல் பாசிட்டிவான ஆக்ஷன்ஸ் எடுத்து வைக்க போகிறேன் அப்படின்னு அந்த கான்சியஸ்னஸ் வருது. அந்த கான்சியஸ்னஸ் வர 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 என்ன ஆகுதுன்னா நம்மளோட லைஃப் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. ஸோ இதுதான் அந்த law of attraction practice. So நம்ம கான்சியஸாக எனக்கு அந்த பிளாக் ஃபாரஸ்ட் கேக் வேணும், law of attraction test பண்ணுறாங்க, எனக்கு அந்த டீ மேனிஃபெஸ்ட் பண்ணணும், எனக்கு அந்த சாக்லேட் மேனிஃபெஸ்ட் பண்ணணும், அது அப்படியே கொஞ்சம் பெருசாகுது. எனக்கு அந்த பைக் மேனிஃபெஸ்ட் பண்ணணும், எனக்கு அந்த ஃபோன் மேனிஃபெஸ்ட் பண்ணணும், அது அப்படியே கொஞ்சம் பெருசாகுது. எனக்கு அந்த கார் மேனிஃபெஸ்ட் பண்ணணும், எனக்கு அந்த வீடு மேனிஃபெஸ்ட் பண்ணணும், என்னால் முடியும் அப்படின்ற ஒரு கான்சியஸாக ஒரு பிலீவுக்கு வரும். இது நம்ம ரிப்பீட்டடாக பண்ண பண்ண இது நம்மளோட சப்கான்சியஸில் ஸ்டோர் ஆகி நம்மளே தெரியாமல் நிறைய ஆக்ஷன்ஸ் எடுத்து வச்சு இதெல்லாம் நம்ம ட்ரூவாக கொண்டு வரோம். அப்போ இந்த கான்சியஸ்னஸுக்கும் மேனிஃபெஸ்டேஷனுக்கும் ஒரு ட்ரூ இருக்குது. ஓகே, அப்போ ஒரு ஒரு கனெக்ஷன் இருக்குது அந்த கான்சியஸ்னஸ் மேனிஃபெஸ்டேஷன். அப்போ கான்சியஸாக நம்ம இருக்கிறது மூலமாக, கான்சியஸாக ஒரு டிசிஷன் எடுக்கிறது மூலமாகவே நம்மளால் இவ்வளோ விஷயம் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியுதுன்னா, ஒரு டே ஃபுல்லாக நம்ம கான்சியஸாக இருந்தாலும் நம்மளால் எவ்வளோ விஷயம் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். ஸோ இதுதான் ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட். அப்போ நம்ம எல்லாருமே கான்சியஸாக இருக்க ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கு ஒரு விஷயம் தான் நம்ம already twenty one days consciousness practice வந்து நம்ம ரன் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி இப்போ ஒரு டுவெண்ட்டி ஒன் இப்போ வந்து ஒரு செவன் டேஸ் கான்சியஸ்னஸ் ப்ராக்டிஸ் நம்மளோட சேனலில் ஜூம் ஜூமில் வந்து நடக்கும் போது லைவ் லைவ் வந்து ஒரு செவன் டேஸ் மார்னிங் வந்து ஃபோர்லேருந்து ஃபோர் தேர்ட்டி ஏஎம். ஏன் அந்த டைம்னா யூனிவர்ஸ் டைம். ஸோ அந்த டைமில் வைப்ரேஷன் எல்லாமே காமாக இருக்கும். அந்த நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த விஷயம் நமக்கு உடனே நடக்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த டைமில் இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கும் போது ஒரு நல்ல ஒரு இம்பேக்ட் வந்து இருக்கும். ஸோ அதனால தான் இந்த டைம். ஓகே, இப்போ வந்து முப்பது பேர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. ஸோ மீதி வந்து செவன்ட்டி மெம்பர்ஸ் தான். ஸோ சீக்கிரம் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் வந்து பண்ணிக்கோங்க.
ஓகே, அந்த டிஸ்பிளேல வந்து இப்போ உங்களுக்கு அதை பற்றின டீட்டெயில்ஸ் ஷோ ஆகும். ஓகே, இதில் வந்து எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம், அதை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். கான்சியஸாக இருக்கிறது மூலமாக மே நம்மளால் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். அப்போ அந்த கான்சியஸாக இருக்கிறது எப்படி? அந்த கான்சியஸாக இருந்துட்டோம்னா எதை வேணால் மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். ரிலேஷன்ஷிப், ஹோம், அது இதுன்னு எதை வேணால் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா கான்சியஸாக இருந்துட்டோம்னா சப்கான்சியஸ் மைண்டுக்கு வேலை இல்லை. எப்போ நம்ம கான்சியஸ்னஸ் ஸ்லிப் ஆகுதோ, பாசிட்டிவ் ஃபியூச்சருக்கும் ஸ்லிப் ஆகுதோ, அப்போ தான் நமக்கு இந்த சப்கான்சியஸ் மைண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் வரும். அப்போ நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சியஸாகவே இருந்துட்டோம் அப்படின்னா ரெண்டு நல்ல விஷயம். ஒன்று, கான்சியஸாக இருந்துட்டோம்னா சப்கான்சியஸ்ல உள்ள நெகட்டிவான விஷயம் வராது. இன்னொன்று, நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சியஸாக இருந்துட்டு பாசிட்டிவாக இருந்துட்டோம்னா இது அப்படியே சப்கான்சியஸ் மைண்ட் ரீப்ரோக்ராம் பண்ணி அதில் ஏதாவது நெகட்டிவ் இருந்துச்சுன்னா அது அப்படியே டோட்டலாக நமக்கு மாறிடும். ஸோ இதனால தான் இந்த ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இதோட இம்பார்ட்டன்ஸ் இந்த புக்கில் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து ரிவீல் பண்ணிட்டு அவேர்னஸ் தான் ரொம்ப முக்கியம். ஸோ ஃபஸ்ட்டு சாப்டரில் நம்ம அவேர்னஸாக இருக்கணும். அண்ட் ரெண்டாவது சாப்டரில் நம்ம யா நம்ம யாரு நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றவங்க நம்ம கிடையாது. நம்ம ஒரு ஐடென்டிட்டி நம்ம கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ வந்து இதுதான் நான் வருண் அப்படின்றவன் தான் நான், இந்த உருவம் தான் நான், இந்த பாடி தான் நான், இந்த மைண்டு தான் நான் அப்படின்ற ஒரு உருவம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி அது எதுவுமே நம்ம கிடையாது அப்படின்றத செகண்ட் சாப்டரை ரிவீல் பண்ணியிருப்பாங்க. ஓகே, இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பாடி நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அப்போ இந்த கையை நம்மளால் வாட்ச் பண்ண முடியுது. அப்போ நம்ம நம்மளோட கையை வாட்ச் பண்ணுறோன்றப்ப நம்மளால் எப்படி நம்மளை வாட்ச் பண்ண முடியும்? அப்போ நம்ம வேற ஒரு விஷயமா இருந்தால் தான் இந்த ஒரு விஷயத்தில் நம்ம அவேர்னஸ் கொண்டு வர முடியும். ஸோ அப்போ இந்த பாடியை நம்ம வாட்ச் பண்ணுறோம். அப்போ மைண்ட் ஏதோ ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கு, அந்த தாட்டை நம்ம வாட்ச் பண்ணுறோம். அப்போ பாடியும் நம்மளால் கவனிக்க முடியுது, நம்மளோட மைண்டையும் நம்மளால் கவனிக்க முடியுது. அப்படின்றப்ப நம்ம இந்த மைண்டும் கிடையாது, நம்ம இந்த பாடியும் கிடையாது. அப்போ யார்? கான்சியஸ்னஸ், அதான் அவேர்னஸ். அந்த கவனிக்கிறது தான் நம்ம இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு விஷயம் இந்த கவனிச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ அதுதான் அதுதான் நம்ம அதுதான் நம்மளோட ட்ரூ செல்ஃப். இதே நமக்கு இவ்வளோ நாளாக தெரியல அப்படின்னா அந்த மைண்ட் பேசுறதை நிறுத்துறதே இல்லை, அது பாட்டு பேசிக்கிட்டே இருக்கும். அது அப்படியே பேசிக்கிட்டே இருக்கனால நம்ம அது சொல்கிறதா உண்மை அப்படின்னு ஒரு விஷயம் நம்ம ஃபார்ம் பண்ணணும். நம்ம வளரும் போதே அவுட்டர் வேர்ல்டை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம வளர ஆரம்பிச்சிட்டோம். ஒரு டாய் வாங்குறோம்னா அந்த டாய் என்னோடது, ஒரு ஒரு கம்பேரிசன்லேயே போயிடுச்சு. எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒர்க் பண்ணி போகிறாங்க, ஸோ நீங்கள் அவங்கள மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி ஒரு கம்பேரிசன்லேயே போய்கிட்டு இருக்கனால நம்ம வெளியே ஃபோக்கஸ் பண்ணுறனால நம்மளோட ட்ரூ செல்ஃபை நம்ம மறந்துட்டோம். அதனால தான் சஃபரிங் ப்ராப்ளம் எல்லாமே உண்டாகுது. ஒன்றும் இல்லை, சிம்பிளாக சொல்லப்போனால் நம்மளுடைய மைண்டுக்கும் பாடிக்கும் ஒரு டிஸ்டன்ஸ் கிரியேட் பண்ணி வச்சுட்டாலே, நம்ம மைண்ட் பாடி நமக்கும் ஒரு டிஸ்டன்ஸ் கிரியேட் பண்ணி வச்சுட்டாலே ப்ராப்ளம்ஸ் முடிஞ்சிடும். ஸோ மெடிடேஷன் பண்ணும்போது இந்த விஷயத்தை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிப்பீங்க. பாடி இங்கே இருக்குது, மைண்ட் அங்கே இருக்குது, இல்லை எங்கேயோ இருக்குது. அப்போ நம்ம ஒரு ட்ரூ செல்ஃப் கவனிக்கிறது. அப்போ அந்த டைமில் பீஸாக இருக்கும். ஆனால் கண்ணை திறந்தோன்னா மணி பழைய செல்ஃப் பழைய விஷயத்துக்கு நம்ம வந்துடும். கண்ணை திறந்தோன்னு திரும்ப ஓகே தான், பாடி தான் நம்ம போல, மைண்டு தான் நம்ம போல, மைண்டு சொல்கிறது எல்லாத்தையும் நம்ப ஆரம்பிச்சிடும், நெகட்டிவ் சொல்கிற எல்லாத்தையும் நம்ப ஆரம்பிச்சிடும். ஸோ இது எப்போ நமக்கு கண்ணை திறக்கும் போது வருதோ அப்போ நம்ம சக்ஸஸ் ஆயிரும். அப்போ நமக்கு அந்த ட்ரூ செல்ஃப் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துடும். இதுக்கு எப்படி நான் கீப் ப்ராக்டிசிங், ப்ராக்டிஸ் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ அதில் அவேர்னஸ் இருக்கும். ஓகே, இதில் என்ன ப்ராக்டிஸ் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அடுத்த ஒரு தேர்ட் சாப்டரில் என்ன ப்ராக்டிஸ் அப்பப்போ நீங்கள் கேட்டுக்கோங்க, நான் அவேராக இருக்கேனா? ஓகே, இப்போ கேட்கும்போது அந்த அவேர்னஸ் வந்துடும். ஸோ அவேராக இருக்கானான்னு கேட்கணும், அந்த அவேர்னஸை நோட் பண்ணணும், அதை அப்படியே கண்டினியூ பண்ணணும். ஸோ ஆரம்பத்தில் நமக்கு மறந்து போயிடும், கொஞ்சம் கொஞ்சமாக வரவே வராது. ஒவ்வொரு டைம் நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்க, நான் அவேராக இருக்கணும், நான் அவேராக இருக்கான்னு கேட்கும்போது நம்ம அவேர்னஸுக்கு வந்துடும். திரும்ப நம்ம தாட் எங்கேயாவது போய் திரும்ப நான் அவேராக இருக்கணும், ஓகே தாட். ஏன் இது அப்படின்னா நெகட்டிவ் பேட்டர்னை நம்ம பிரேக் பண்ணுவோம். எல்லாமே நம்மளோட தாட்ஸ் தான் கிரியேட் பண்ணுது நம்மளோட லைஃப் எல்லாமே. அப்போ இது நெகட்டிவாக ஒரு ப்ராப்ளம் நடக்குதுன்னா சம்திங் பாஸ்டில் ப்ராப்ளம் பற்றி நம்ம திங்க் பண்ணியிருக்கோம், அதுதான் அந்த ப்ராப்ளம் வந்து கிரியேட் ஆயிருக்கு. அப்போது இந்த மூமெண்ட் நம்மளோட என்ன மைண்டில் போயிட்டு இருக்குன்றதில் நம்ம அவேராக இருந்து அதை நம்ம வர விடாமல் இருந்தால் தான், அந்த நெகட்டிவை வர விடாமல் இருந்தால் தான் அந்த நெகட்டிவ் நம்மளோட லைஃப்பில் நடக்காது. ஸோ அதுக்கு ஆரம்பம் என்ன வருதுன்றதில் நம்ம அவேராக இருக்கணும். அப்போ நம்ம அவேராக இருக்குமா இருக்குமான்னு கேட்கும்போது நமக்கு நெகட்டிவ் தாட்ஸ் வந்துச்சுன்னா அவேர் ஆயிரும். அதை திருப்பி நம்ம கண்டினியூ பண்ண விட மாட்டோம். இன்னொரு உள்ளது அப்படியே நம்ம ஸ்டாப் பண்ணிடுவோம். அப்படி ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னா அது நமக்கு அவுட்டர் வேர்ல்டில் நடக்காது, நம்மளோட லைஃப்பில் அந்த ப்ராப்ளம்ஸ் நடக்காது. ஸோ மெயினாக ஃபஸ்ட்டு நம்ம ப்ராப்ளம்ஸ் அவாய்ட் பண்ணிடுவோம். ஸோ இது இப்போ தான் எல்லாருக்குமே இதுதான் நெசசரி. ப்ராப்ளம் எல்லாருக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம அவேர் ஆக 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 அந்த நெகட்டிவ் பேட்டர்ன் வந்து பிரேக் ஆகிட்டு நம்ம அந்த ப்ராப்ளம்ஸை நம்மளோட லைஃப்பில் க்ரியேட் பண்ண மாட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் தான். நீங்கள் கேட்டுக்கிட்டே இருங்க உங்ககிட்ட, நான் அவேராக இருக்கணும், நான் அவேராக இருக்கணும். இதுவே உங்களுக்கு வந்து அந்த அவேர்னஸை கொண்டு வந்துடும். ஸோ இதை நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்ட் டூவில் அடுத்தடுத்து என்ன விஷயம் அப்படின்றத சொல்லலாம். ஏன்னா இது ஃபஸ்ட்டு இதுவே ரொம்ப கஷ்டம். ஸோ இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ மறக்காமல் இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டாபிக்ல வீடியோனா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஜேர்னியில் இந்த வீடியோ ஹெல்ப் பண்ணும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பாருங்கள். பாய்.